அன்று மக்களை பார்த்து போடா மயிரு என்று கூறிய உயர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடிக்கு இன்று நீதிமன்றம் செக் வைத்துள்ளது. மழையில் பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து போடா மயிரு என்று அநாகரிகமாக திட்டியிருந்தார். தொடர்ச்சியாகவே அமைச்சர் பொன்முடி மக்களிடம் அநாகரிகமாக பேசுவதை வாடிக்கையாக வைத்திருக்கின்றார். அந்த வகையில் மகளிருக்கான இலவச பேருந்து குறித்து அமைச்சர் பொன்முடி ஓசியில்தானே பயணம் செய்கிறீர்கள் என்று பெண்களை இழிவாக பேசிய விவகாரம் அந்நேரம் சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. இதனை போன்றே கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட பெண் ஒருவர் தங்கள் பகுதிக்கு எந்த நலத்திட்ட உதவியும் கிடைக்கவில்லை என்று கூறியதற்கு எனக்கா ஓட்டு போட்டு கிழிச்சிங்க என்று தரக்குறைவாக பேசிய காணொலி வெளியாகி பேசும் பொருளாகி இருந்தது. தொடர்ச்சியாகவே மக்களை திட்டி வந்த பொன்முடிக்கு நீதிமன்றம் செக் வைத்துள்ளது. அதாவது இன்றைய தினம் அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக தீர்ப்பு வரப்போகிறது. இன்று அவருக்கு என்ன மாதிரி தண்டனை வழங்குவார்கள் என்றும், இவ்வளவு நாட்களாக மக்களை தேவையில்லாமல் விமர்சித்துக் கொண்டு இருந்தீர்கள், இன்றைக்கு என்ன தண்டனை என்று தெரியும் என்று மக்கள் எல்லோரும் பொன்முடியை விமர்சித்து வருகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி ஒன்று திமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்துறை அமைச்சராக பதவி வகித்த பொன்முடி வருமானத்துக்கு அதிகமாக ரூபாய் ஒன்று புள்ளி மூணு ஆறு கோடி அளவுக்கு சொத்து குவிப்பில் ஈடுபட்டதாக அவர் மீதும் அவருடைய மனைவி விசாலாட்சி உள்ளிட்ட குடும்பத்தினர் மீதும் இரண்டாயிரத்தி பதினொன்றில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கிற்கான தீர்ப்புதான் இன்று வெளியாக உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.